நம்ம வள்ளியோட அழகை பார்த்து மயங்கி மலையிலேருந்து காட்டுக்கு வந்த வேலை வேடனா மாறி வள்ளி கிட்ட போய் என்ன பேசினாருன்னு வள்ளி கும்மி மூலியமா தெரிஞ்சுப்போமா? வாங்க.
தன்னே நானே நான் அதன்னே நான் அதன்னம் தானே நானே நான் தன்னே நான்.
ஏய் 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 தையார் தன்னே நானே நானா தன்னே நானா தன்னம் தானானே நானே நானா தன்னே நானா.
ஆமா. அந்தையார் அந்தரத்தில் கிளி மிரட்டும் மானே அடிதேனே நீயும் மாறனங்கே இங்கு வந்தாய் மானே அடிதேனே.
ஏய் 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 தையார் தன்னே நானே நானா தன்னே நானா தன்னம் தானானே நானே நானா தன்னே நானா.
அடி ஆமா. ஏய் அந்தையார் எந்த ஒரு எந்த தேசம் மானே அடிதேனே நீயும் எங்கிருந்து இங்கு வந்தாயே இங்கே சொல்லு.
ஏய் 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 தையார் தன்னே நானே நானா தன்னே நானா தன்னம் தானானே நானே நானா தன்னே நானா.
ஏய் ஏய் ஆமா. தையார் வாய் திறந்து பேசும் அடிமானே அடிதேனே வந்தன் வயிறோ மோதிந்திடுமோ மானே அடிதேனே.
ஏய் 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 தையார் தன்னே நானே நானா தன்னே நானா தன்னம் தானானே நானே நானா தன்னே நானா.
ஏய் ஏய் ஆமா. அந்தையார் வயிறோ மோதிந்திட்டாலும் மானே அடிதேனே நானும் வாரி எடுப்பேன் அடிமானே அடிதேனே.
ஏய் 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 போடே தன்னே நானே நானா தன்னே நானா தன்னம் தானானே நானே நானா தன்னே நானா.
ஸ்ரீ ஏய் அப்படி ஆந்தையார் தாழ் திறந்து பேசும் அடிமானே அடிதேனே வந்தன் தங்கோ மோதிந்திடுமோ மானே அடிதேனே.
ஏய் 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 தையார் தன்னே நானே நானா தன்னே நானா தன்னம் தானானே நானே நானா தன்னே நானா.
ஆமா. அடி ஏய் ஆந்தையர் தங்கோ மோதிந்திட்டாலும் மானே அடிதேனே நானும் தாவி எடுப்பேன் அடிமானே அடிதேனே.
ஏய் ஏ ஏ ஒரே தன்னே நானே நானா தனே நானா தனம் தானானே நானே நானா தனே நானா.
ஏய் ஆமா. ஏய் ஆந்தையர் சிற்றோரை அரசு செய்யும் வேடா அடமோடா நானும் வேந்தன் நம்பி ராஜன் மகள் தானே அடவேடா.
ஏ ஏ ஏ ஜெயர் தன்னே நானே நானா தனே நானா தனம் தானானே நானே நானா தனே நானா.
ஆமா. அப்படி. ஏய் ஆந்தையார் எந்த ஊரு எந்த தேசம் வேடா அடமோடா நெய்யம் எங்கிருந்து இங்கு வந்தாய் இப்போ இங்கே சொல்லு.
ஏ ஏ ஏ ஒரே தன்னே நானே நானா தனே நானா தனம் தானானே நானே நானா தனே நானா.
ஆந்தையர் சுருளி மலை குருவி எல்லாம் மானே அடிதேனே என்னை சுப்பிரமணிய வேடன் என்பார் மானே அடிதேனே.
ஏ ஏ ஏ ஜெயர் தன்னே நானே நானா தனே நானா தனம் தானானே நானே நானா தனே நானா.
ஆமா. அப்படி. ஏய் ஆந்தையார் கழுகு மலை குருவி எல்லாம் மானே அடிதேனே என்னை கந்தசாமி வேடன் என்பார் மானே அடிதேனே.
ஏ ஏ அடே ஜெயர் தன்னே நானே நானா தனே நானா தனம் தானானே நானே நானா தனே நானா.
அப்படி. ஆமா. ஏய் ஆந்தையார் கட்டானையும் பூங்குழலே மானே அடிதேனே அங்க கட்டி என்னை சேரும் அடிமானே வள்ளிதேனே.
ஏய் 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 ஜெயர் தன்னே நானே நானா தனே நானா தனம் தானானே நானே நானா தனே நானா.
ஆமா. அடி. ஏய் ஆந்தையார் வண்டானையும் பூங்குழலே மானே அடிதேனே அங்கே வந்து மென்னை சேரும் அடிமானே வள்ளிதேனே.
ஏய் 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 ஜெயர் தன்னே நானே நானா தனே நானா தனம் தானானே நானே நானா தனே நானா.
ஏய் ஏய் ஆமா. ஆந்தையார் தன்னே நானே நானா அதன்னே நானா அதன்னம் தானே நானே நானா தன்னே நானா.
ஏய் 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 ஜெயர் தன்னே நானே நானா தனே நானா தனம் தானானே நானே நானா தனே நானா.
ஐ.
தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.